ஹாய், ஹலோ, வணக்கம். பாண்டிச்சேரி சரவணன். உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்ல போகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த பல்பு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது வெள்ளத்தில் அடித்து வந்த பல்பு. இதை நான் எரிய வச்சுருக்கேன். இதை எப்படி ஈஸியாக எரிய வைக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். வீடியோ கொஞ்சம் முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ண வேணாம். இப்போ இதை செக் பண்ணிடலாமா? இது வந்து டெஸ்ட் லேம்ப் நான் செஞ்சிருக்கேன் எனக்காக. ஏன்னா எந்த பொருள் எரியலையோ ஏதாவது டெஸ்ட் பண்ணணுமோ அதுக்காக வச்சுருக்கேன். அதை சுவிட்சு போட்டுக்கிறோம். இப்போ இது எரியுது பார்த்தீங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம்னாக்கா, இந்த பல்போட கண்டிஷனை பாருங்கள், எப்படி இது பாருங்கள், பாச பிடிச்சி போய் கிடக்கும். இது எரிய வச்சுருக்கேன். இதை எப்படி எரிய வச்சுன்றதை உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ இது வந்து எரியாத பல்பு, இதை உங்களுக்கு செக் பண்ணி காட்டிடுறேன். இது பார்த்து தெரியுதா? விட்டு விட்டு எரியும், ஆனால் எரியலை, சுத்தமாக எரியலை. இது ஏன் எரியலைன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம இதை பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சுவிட்செல்லாம் சேஃப்டியாக ஆஃப் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பல்பை நம்ம என்ன பண்ணுறோம், ரிமூவ் பண்ணிக்கிறோம். அது பண்ணால் இன்னும் ஈஸியாக வந்துடும். ஒரு சிலது வந்து ஈஸியாக வராது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். டெஸ்டர் வச்சு நிற்கணும், சரிங்களா? அந்த போர்டு எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ வீணாக போயிருக்கு பாருங்கள். இப்போ இந்த போர்டு தான் நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். ஆரம்பத்தில் இதெல்லாம் ஷார்ட் பண்ண சொல்லுவாங்க. ஷார்ட் பண்ணாக்கா எரியும். ஆனால் இது 9 வாட்டு. இதை நம்ம ஷார்ட் பண்ணி ஒரு பல்பு வீணாக போயின்னு சொல்லிட்டு நம்ம ஷார்ட் பண்ணனாக்கா அந்த 9 வாட்டு 8 பல்புக்கும் போகும். அப்போ சீக்கிரம் வீணாக போயிடும், சரிங்களா? அதனால் என்ன பண்ணுறோம், இந்த போர்டு என்ன பண்ணுறோம், எப்படி பண்ணணும் பார்க்கணும். இப்போ இதை பார்த்துங்க, அந்த போர்டு இதை நான் ஆன்லைனில் வாங்கினேன். இது வந்து ஒரு அடுக்காக வந்து என்ன பண்ணணும்னா பாருங்க, இந்த மாதிரி தொடர்ந்து ஒட்டி வரும், அலுமினியம் வரும், ஒட்டி வரும். நம்ம அப்படியே புட்டு எடுத்துக்க வேண்டியது தான். ஒரு 20 பீஸு வெறும் 150 ரூபா மட்டும்தான். அதை வாங்கி வச்சுக்கிட்டாக்கா புது பல்பு எப்படி எரிய வைக்கலாமோ அந்த மாதிரி எரிய வைக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த போர்டை எடுத்து இந்த போர்டை மாற்ற போகிறோம். சால்ட்ரிங் எப்பவுமே வீட்டில் வச்சுருப்பேன். ஈயம் பேஸ்ட்டு இது சேஃப்டி வச்சுருப்பேன். இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ நான் இதை ரிமூவ் பண்ணிட்டேன். இதில் ஸ்க்ரூலாம் இருக்கும், அந்த ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிட்டேன் ஏற்கனவே, இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஒயரை அழகாக நேராக்கிறோம். ஆக்கிக்கிட்டு இப்போ பாருங்க இருக்குங்களா, இந்த போர்டை நம்ம இதில் போட போகிறோம். இதில் நம்ம ப்ளஸ்ஸு மைனஸு பார்த்துக்கணும், சரிங்களா? இப்போ இந்த போர்டை நம்ம இதில் போடுறோம். நான் பற்ற வைக்க போகிறேன்.
சால்ட்ரிங் பண்ணும்போது கொஞ்சம் நிறைய தொட்டு பண்ணணும், சரிங்களா? பேஸ்ட்டு வேணால் நம்ம பேஸ்ட் தேவையான தொட்டுக்கலாம். ஆல்ரெடி எனக்கு நான் வந்து சால்டர் பண்ண ஒயர் தான், அதனால் ஈஸியாக பிடிச்சிக்கும். இப்போ நான் சால்ட்ரிங் பண்ணிட்டேன். இது எரியாத பல்பு. இதில் வந்து ஒரு நாப்பு இருக்கும். இந்த நாப்பை நம்ம என்ன பண்ணிடுறோம்னாக்கா, இதை இந்த போர்டு இப்படி நவராத அளவுக்கு நம்ம இப்படி அழுத்தி விட்டுறோம், சரிங்களா? அதே மாதிரி இந்த டெஸ்டர் பண்ணும்போது அதில் வந்து நசுங்கக்கூடாது பல்பில், சரிங்களா? அழுத்தி விட்டாச்சு. இந்த போர்டு ஆடாது, சூப்பராகிடும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அப்படியே நம்ம செக் பண்ணிடுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம டெஸ்ட் லேம்பை சுவிட்சை போட்டுக்கிறோம். எப்படி எரியுது பார்த்தீங்களா? செம்மையாக எரியுது இல்லை? ஓகேங்களா? இந்த போர்டோட விலை வந்து பார்க்க போனால் வெறும் 8 ரூபா தான் பீஸ் வரும். 8 ரூபா இல்லை 7 ரூபா வரும். இப்போ அந்த போர்டு வாங்கி போட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதுக்கு மேலே இந்த கவரை வச்சு லாக் பண்ணால் ரைட் பண்ணால் லாக் ஆகிடுச்சு. சூப்பராக பல்ப் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த பல்பை இப்போ மறுபடியும் உங்களுக்கு எரிய வச்சு காட்டுறேன். சுவிட்சு போடல, சூப்பராக எரியுதா? அவ்வளோதான். இந்த பல்ப் எடுத்து மாட்டிக்கினாக்கா புது பல்பு எப்படி எரியுமோ, எத்தனை மாதம் வாரண்டி கொடுப்பாங்களோ அந்த அளவு இது புது பல்பு எரியும். ஏன்னா போர்டு எல்லாம் புது போர்டு, சரிங்களா? அதனால் சூப்பராக எரியும். இது டெஸ்ட் லேம்பில் வச்சு நான் செக் பண்ணுறேன். நீங்கள் நார்மல் இதில் செக் பண்ணுங்கள். ஏன்னா எதுவுமே சேஃப்டி இருக்கணும், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் பயனுள்ளதாக இருக்கும். பிடிச்சிருந்தால் வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? Thank you.